Welcome to Sethu Chithra kitchen. நான் இந்த தக்காளியை வச்சு எந்த வித preservative இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷான homemade tomato sauce நான் செய்ய போகிறேன். அது எப்படின்றதை பாருங்கள். ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை தொட்டுட்டு பாருங்கள். அப்போ தான் நான் அப்புறம் ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும். முதல்ல இந்த தக்காளியை நல்லா நான் வாஷ் பண்ணிடுறேன். அப்புறம் அதில் கண்ணை வந்து எடுத்துடணும். அந்த தக்காளியில் இருக்கிற அது பாருங்க, அந்த கண்ணை வந்து நான் எடுத்துடுறேன். இந்த ஒயிட் சுகர்லாம் நான் சேர்க்கலை, நாட்டு சர்க்கரை வச்சு நான் இதை செய்கிறேன். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க. இதை எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். நல்லா தக்காளி வந்து நல்லா பழுத்திருக்கணும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக பழுத்திருக்கணும். அந்த அளவுக்கு தக்காளியை பார்த்துக்கோங்க. நான் இதை எல்லாத்தையும் இப்போ கட் பண்ணிட்டுருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி கட் நல்லா சின்ன சின்னதாக இப்படியே கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வேகும்பொழுது சீக்கிரமாக வெந்துடும். சின்ன சின்ன க்யூப்ஸாக நான் கட் பண்ணிடுறேன். இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு குக்கரில் சேர்த்துடுறேன். 3 விசில் விடுங்க. 2-3 விசில் விட்டாலுமே நல்லா வெந்து வந்துடும். இப்போ நான் அடுப்பை வந்து ஆன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி 1 கப் தண்ணி அதில் நான் சேர்த்துறேன். அந்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த குக்கரில் தண்ணியை சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அது வைக்கிறேன். இப்போ இதை மூடி போட்டு ப்ரெஷர் வந்த, அதாவது அந்த புகை வந்த உடனே வெயிட் வையுங்க. 2-3 விசில் போதும். இதை நீங்கள் கடையில் வாங்கி கொடுக்கறத விட வீட்டில் நீங்கள் செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. இந்த ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிடுது. இப்போ வெந்துடுது. இது நல்லா ஆற விடணும். ஆற விட்ட உடனே தான் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். நான் இப்போ மிக்சி ஜாரில் நான் சேர்த்துட்டேன். இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். அரைச்சாச்சு. இதை வந்து வடிகட்டிக்கணும். ஏன்னா அந்த தக்காளியுடைய தோல் விதை அதெல்லாம் இருக்கும். அதனால் இதை நல்லா வடிகட்டிக்கணும். பாருங்க, தக்காளியுடைய விதைகள் தோல்லாம் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த கடாயை அடுப்பில் வச்சுட்டு, அதாவது ஃபயர் ரொம்ப ஹெவியாக இருக்கக்கூடாது, ஹையில் இருக்கக்கூடாது, மீடியமில் வச்சே கலந்து விடுங்க.
நல்லா இது ஸ்பைஸியாக நல்லாயிருக்கும் இது. இப்போ வந்து நாட்டு சர்க்கரை தான் நான் சேர்க்குறேன். நாட்டு சர்க்கரை ஒரு 6 ஸ்பூன் சேர்த்துட்டு உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், 2 டீஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள். ஏன்னா இது வந்து காஷ்மீரி தூள் தான், நல்லா கலர் கொடுக்கும். நம்ம நாட்டு சர்க்கரை இதெல்லாம் சேர்த்ததுனால நல்லா கலர் கொடுக்கும். இது பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும், கெட்டியாக வந்துடும். இது ரெடி ஆகிடுது அப்படின்னு எப்படின்னா நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அது ரெடியாக எப்படி ஆகிடுதுன்னு. நான் லெமன் ஜூஸ், நான் வந்து வினிகர் சேர்க்கலை, ஒரே ஒரு பெரிய லெமன் எடுத்து அது ஜூஸை நான் இதில் சேர்த்துட்டேன். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது எப்படி ரெடி ஆகிடுதுன்னு பாருங்கள். ஒரு தட்டில் அப்படி வச்சோன்னா வழியக்கூடாது. இப்படி கையை விட்டு இப்படி தேய்ச்சோம்னா பாருங்கள், இந்த அளவுக்கு இப்படி இருக்கணும். நடுவில் அந்த இடைவெளி விட்டு வரணும். இப்போ ஒரு பாட்டிலில் நான் வந்து அதை சேவ் பண்ணி வைக்கிறேன். இது ரொம்ப நாள்லாம் இருக்காது, ஏன்னா preservatives எதுவுமே கிடையாது. ரொம்ப நாள்லாம் இருக்காது. இது ஒரு வாரம் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். சூப்பரான homemade tomato sauce ready ஆகிடுது. Thank you.